தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பிரியமான உறவுகளே, இன்றைக்கு வியாழக்கிழமை குழந்தைகளுக்காய் ஜெபிக்கிற நாளிலே அன்பர்களே, இன்றைக்கு அன்னையை அறிய, அன்னையினுடைய செயல்பாடுகள், குணநலன்கள், சிந்தனையில் நாம் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ள இன்றைக்கு ஆண்டவர் இந்த ஆராதனையில் அழைப்பு எடுக்கிறார். இன்றைக்கு அன்னையை அறிய லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 28வது வார்த்தை. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். வானதூதர் கப்ரியேல் தூதர் மாதாவை பார்த்து, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். எனவே அன்பர்களே, இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்வது, அன்னை மரியா ஆண்டவரின் தாய், ஒரு தாயை தேடிய கடவுள், தனக்கென்று இந்த தாயை தேர்ந்தெடுத்த கடவுள். அன்னை நமக்கு தாயாய் இருக்கிறார். அன்னை நமக்காய் ஜெபித்து ஆண்டவருடைய அருளை பெற்று தருகிற தாயாய் இருக்கிறார். எனவே வாழ்வில எல்லா சூழலிலும் அன்னை இருக்கிறார். உனக்காய் ஜெபிக்க அன்னை இருக்கிறார். ஆண்டவரிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர உன்னோடு ஜெபிக்க, உன் துன்பத்திலே ஜெபத்திலே உன்னை தாங்க, உன் குடும்ப தலைவியாக இருந்து ஆண்டவருடைய அருள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர அன்னை இருக்கிறார். ஏனென்றால் அவர் அருள்மிக பெற்றவரே வாழ்க. கடவுளே சொல்றார் தன் தூதரை அனுப்பி. எனவே இந்த அருள்மிக பெற்றவரே வாழ்க என்றால் இது எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவர் யாரை தேடினார்? ஒரு மனிதரை பெற்றெடுக்கிற, ஒரு மனிதரை கொண்டு வருவதற்கான ஒரு ஆளை தேடல ஆண்டவர், ஒரு தாயை தேடினார். ஒரு அன்பு காட்டக்கூடிய தாயை தேடினார். எனவே அன்னை மரியா அந்த அன்பின் நிமித்தமாய் இருந்ததால், அந்த அன்பின் உச்சமாய் இருந்ததால் ஆண்டவர் அந்த அருளை அன்னை மரியாவுக்கு தருகிறார். எனவே பிரியமான உறவுகளே, அந்த அருள் மற்ற உலகத்தில் உள்ள மற்ற படைப்பை விட அருள்மிக்கவராக அன்னை மரியா இருக்கிறார். அதனால்தான் அன்னை மரியா மூலமாய் ஆண்டவருடைய அருள் வருகிறது, ஆசீர்வாதம் வருகிறது. ஏனென்றால் அந்த அருளை கொடுத்தவரே ஆண்டவர் தான். எனவே அன்னை நமக்காய் ஜெபித்தால் அது நடக்கும். அவர் நம் தாய், நம் தாய் மரியா. சென்ற ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய அன்னையர்கள் தினத்தை கொண்டாடினோம். எனவே அன்னை அனைத்தையும் தாங்கிக் கொள்வாள், அனைத்தையும் பொறுத்து கொள்வார். ஏனென்றால் அவள் அன்னை. அதுபோலதான் தாய் மரியா நமக்கு அன்னையாக இருக்கிறார். நமக்காக அவர் நிற்பார், நமக்காக அவர் தாங்குவார், நம் குடும்பத்திற்காய் பரிந்து பேசுவார். இந்த உலகத்தினுடைய படைப்பில பெரிய அதிசயம் என்றால் அது அன்னை மரியா. ஏனென்றால் அவர் மட்டும்தான் அருள்மிக பெற்றவராக பிறந்திருக்கிறார். அவர் மட்டும்தான் ஆண்டவருடைய அருளை நிறைவாக பெற்றிருக்கிறார். எனவே பிரியமான இறை உறவுகளை, அன்னை, அப்பேற்பட்ட அன்னை என்னுடைய அம்மா.
அப்பேற்பட்ட அன்னை யார் என்றால் நம்முடைய தாய், நம்முடைய அம்மா. நம்ம அம்மா நம்ம கூட இருக்கும்போது நமக்கு என்ன கவலைங்க? நம்ம அம்மா ஜெபிக்க நம்ம கூட இருக்கிறாங்களே, நமக்கு என்ன வருத்தம்? நம்ம அம்மா தான் பக்கத்துல இருக்கிறாங்களே, அவங்க கைங்களை பிடிங்க, ஜெபமாலை மூலமா அன்னையை பிடிங்க. அம்மா நான் ஜெபமாலை ஜெபிக்கிறேன், என் கூட வாங்கம்மா, என்னோடு சேர்ந்து ஜெபிங்க, என் கஷ்டங்கள் போக்க, என் கவலைகள் போக்க, நல்ல சிந்தனைகள் சித்தாந்தங்கள் வர அம்மா எனக்காய் ஜெபியுங்கள் தாயே, ஜெபியுங்கள். அன்பர்களே, ஆசீர்வாதத்தை பார்ப்போம், வல்லமையை பார்ப்போம், அருளை பார்ப்போம். அன்னை நம்முடைய தாய் என்பதை இன்றைக்கு அறிவோம். அன்னை தாயாயிருக்கிறார். எனவே வானதூதர் மரியாவுக்கு தோன்றி அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். அந்த அன்னை இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார், நம் வீட்டில் இருக்கிறார், நம் ஜெபிக்கிற ஜெபமாலையில் இருக்கிறார். அம்மா எனக்காய் ஜெபியுங்கள் என்று நீங்கள் ஆலயத்துக்கு சென்று கேட்கிற பொழுதெல்லாம் அவர் உனக்காக ஆண்டவரிடம் ஜெபிக்கிறார். அன்னை கடவுள் அல்ல, ஆனால் கடவுளின் அருளை நிரம்ப பெற்றவராயிருக்கிறார். அதை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார், நமக்காய் ஜெபிக்கிறார். எனவே ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா, நன்றி வல்லவரே, நன்றி. இந்த வேலைக்கிழமையில ஒவ்வொரு குழந்தைகளுக்காய் ஜெபிக்கிறேன். குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு தம்பதியர்களையும் அம்மா உங்கள் ஜெபத்துல இதோ நற்கருணை ஆண்டவரே பாதத்தில் வைக்கிறேன். அப்பா நீ தொடுவீராக ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக. நம்பிக்கையோடு கேட்கிற பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே உமது அருளால் நிறைவாய் வாழ்வார்களாக. நன்றி ஆண்டவரே. ஒப்பு கொடுங்க. தாய்மரியாகிட்ட கேளுங்க, அம்மா எனக்காக நீங்க ஜெபிங்க, இதோ இந்த நற்கருணை ஆசீர்வாதத்துல இதோ ஆண்டவர் இருக்கிறார், எனக்காக நீங்களும் ஜெபிங்களாமா என்று கேளுங்கள் பிள்ளைகளை. அன்னை ஜெபிக்கிறார், நம் தாயாக இருக்கிறார். இதோ ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அருளால் நீ வாழ்வாய். மீண்டும் சொல்லுகிறேன், ஆண்டவர் அருளால் நாம் வாழ்வோம். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செலுத்துகின்ற உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.